வணக்கம் ஆத்தூர் மக்கள். இன்னைக்கு நம்ம ஆத்தூர்ல இருக்க வெள்ளப்பிள்ளையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளப்பிள்ளையார் அந்த பேர் வந்து எப்படி சார் வந்துச்சு?
வெள்ளத்துல வந்த பிள்ளையார். இந்த வசிஷ்ட நதிங்கிறது வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாறுங்கிற பேர்ல தான் இந்த நதி வந்து ஓடிட்டு இருந்தது. வெள்ளத்துல வந்து இந்த பிள்ளையார் அடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல அமர்றார். அதனால இந்த வெள்ள பிள்ளையார்.
என்ன அப்படி சிறப்பு?
எல்லா பிள்ளையாருக்கும் வாகனம் இருப்பார் மூஷிகர். இந்த வெள்ள பிள்ளையார் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு வரும்போது வாகனம் வந்து கணவன், மனைவி, குழந்தை மூன்று இருக்கும் இருப்பார்.
மூன்று வாகனங்கள்.
உலகத்துல எந்த பிள்ளையார் கோயிலையுமே வாகனம் வந்து மூன்றா இருக்காது.
மக்களுக்கு வந்து இங்க வந்து பூஜையாகி போற வாகனங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் விதமான ஒரு நம்பிக்கை.
வினை தீர்ப்பவன் விநாயகன் சொல்லுவாங்க, ஒரு நம்பிக்கை. அதனால வந்து பூஜை போடுறோம்.
இந்த கல்வெட்டோட சிறப்பை பத்தி சொல்லுங்க.
பதினேழாம் நூற்றாண்டினுடைய ஒரு போர் வீரன் போர்ல இறந்துடுறான். அவனுடைய மனைவி வந்து அவர் ஞாபகமா இந்த கல்வெட்டை வந்து இந்த வெள்ள பிள்ளையார் கோயில்ல வச்சதா அதுல எழுதியிருக்கு.
எதுக்காக இந்த மாதிரி பணிகள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல?
ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கடைசியா கும்பாபிஷேகம் நடந்தது. பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கணும். இப்போ வந்து இந்த மண்டபம் மகா மண்டபம் கட்டியிருக்கிறோம். தெற்கு பக்கம் புதிதாக கோபுரம் அமைச்சிருக்கோம். கிழக்கு பக்கமும் கோபுரம் புதுசாக அமைச்சிருக்கோம். வடக்கு பக்கமும் இந்த ஒரு கோபுரம் வந்து பணிகள் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாசத்துக்குள்ள இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்த உள்ளோம். இந்த பிள்ளையாருக்குன்னு ஒரு தங்கத்தேர் செஞ்சு இந்த கோயிலை சுத்தி வர மாதிரி பக்தர்கள் இழுத்து வர மாதிரி தங்கத்தேர் செய்யறதுக்கான எல்லா முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மகா மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் எப்படி உருவானாரு அழகான படமா வரைஞ்சி அதுக்கு கீழே எழுத்துக்களால எழுதி வர பக்தர்கள் வந்து அந்த பிள்ளையாரோட வரலாறை படிக்கிற மாதிரி எழுதியிருக்கோம். நடு மண்டபத்துல வந்து நம்ம அருள்மிகு வெள்ள பிள்ளையார் இந்த ஸ்தலம் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத வந்து வரைபடமா காமிச்சு சொல்லியிருக்கோம். மூணாவது மண்டபத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அவதாரத்தையும் தனித்தனி படமா வரைஞ்சி அதுல வந்து கீழே எழுத்துக்களால எழுதியிருக்கோம். மூலவர் அமைஞ்சிருக்க இடத்துல வந்து நைருதி மூலையில வந்து மிகப்பெரிய கிணறு வந்து இயற்கையா அமைஞ்சிருக்கு. முழுமையான வாஸ்து நிறைஞ்ச ஒரு கோயிலா இருக்கும். இந்த கோயிலுக்கு தேவையான பொருள் உதவி, பண உதவியை வந்து தாங்கள் வந்து கோயிலுடைய கும்பாபிஷேக பணிக்காக தர வேண்டி ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தொண்ணூத்தெட்டு நானூத்தி முப்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு சைபர் சைபர் ஏழு ஜிபேல போன்பேல இந்த நம்பர் இருக்கு. அப்புறம் நேரடியாக வந்தால் இங்கே அலுவலகத்தில் எப்பயுமே ஆட்கள் இருக்கிறோம் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Attur Vision two point follow பண்ணிக்கோங்க. இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பேருந்து நிலையம்க்கு அருகில் தான் அமைஞ்சிருக்கு.